யாருக்காகவும் இந்த ஒரு பர்சனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த பர்சன் யார்?
எங்கள் அக்கா.
ஏன்?
எங்கள் அக்கா வந்து எனக்கு அம்மா மாதிரி இல்லை, எனக்கு ரெண்டாவது அம்மா மாதிரி.
அம்மா தான் ப்ரோ.
அம்மா அப்புறம் ஒய்ஃபு.
ஏன்?
ஏன்னா ஆமாம், இந்த உலகத்துக்கு வர காரணமாக இருந்தவங்க அம்மா. அப்புறம் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது என் ஒய்ஃப் தான்.
அம்மா மட்டும்தான். நீங்கள் வேறு ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா, இப்போ ஒய்ஃப் யாரா நினைப்பீங்க கேட்டிங்கன்னா அம்மா சொல்லலாம். ஆனால் அம்மாவை தவிர்த்து வேறு யாரையும் சொல்ல முடியாது. அதுதான் மேலே கடைசியில் கடைசி கடைசியாக தான் உலகமே.
அம்மா தான்.
எல்லாரும் அம்மா தான் சொல்கிறீங்க.
ஒய்ஃப் ஒய்ஃப் சொல்கிறேன் கரெக்டாக.
அம்மா தான் ப்ரோ. அம்மாவுக்கு அடுத்ததுனா ஒய்ஃப் எடுத்துக்கலாம் சார்.
ஒய்ஃப் அண்ட் அம்மா ரெண்டு பேருமே தான் சொல்கிறேன்.
அம்மா தான்.
அம்மா தான்.
அம்மா தான். அதே அது வேறு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அம்மாவை தவிர வேறு உலகத்தில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அம்மா தான்.
நான் என்ன தான் சொல்லுவேன்.
ஏன்?
ஏன்னா நீங்களே உங்களை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களை எல்லாருமே விட்டு கொடுத்துருவாங்க எந்த இடத்துலையுமே. ஸோ உங்களுக்காக நீங்கள் தான், நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க எப்போவுமே. ஸோ உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
உங்கள் லைஃப்பில் நடந்த ரொம்ப மோசமான சம்பவம் எது?
என்னோட கல்யாணம்.
கல்யாணமா?
அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையை மாறி போச்சு.
ஏன், என்ன எதனால்?
அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சந்தோஷமும் போயிடுச்சு.
கல்யாணம் பண்ணால் எல்லாருமே சந்தோஷம் இருக்கலாம் தான் சொல்லுவாங்க, நீங்கள் சந்தோஷம் போயிருக்குன்னு சொல்கிறீங்களே.
அப்படிலாம் கிடையாது. சந்தோஷம் வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம நினச்சது எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்மள நம்மளால் வாழ முடியாது. நம்ம லைஃப் நம்மளால் வாழ முடியாது. கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? கல்யாணம் அடுத்த நாளே பொண்ணு கிரிக்கெட் ஆட போகக்கூடாதுன்ட்டா. இதுவே பெரிய டார்ச்சர் தானே. அதை விட லைஃப்பில் வேறு என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக எதுவுமே இருப்பேன், சைலண்டாகவே இருப்பேன். அதனால நிறைய இதுதான் நெகட்டிவ்னஸ் தான் அதிகமாக இருந்தது. அதை நான் ஃபேஸ் பண்ணியிருந்தால் அது எனக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கலாம். அதனால் இந்த மாதிரி லவ்வாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இருக்கட்டும், நான் ஃபேஸ் பண்ணி இருந்திருக்கணும். பட் இப்போ ஃபேஸ் பண்ணுறேன் அதை, பட் பாஸ்ட்டில் ஃபேஸ் பண்ணாமல் இருந்தேன்.
நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஒரு கம்பெனியில் என் மேலே வேணுங்கன்னே ஒரு பேட் அலிகேஷன் கொடுத்து ஸோ அங்கேருந்து ஜாப் குவிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுதான் மோசமான இது. மறக்க முடியாததுன்னா இப்போ காலேஜ் டேஸ் சொல்லுவோம், ரொம்ப நல்ல மெமரபிள் டேஸ், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மோசமானதுன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆகிடும் ப்ரோ. அதுதான்.
உங்களுக்கா?
ஆமாம், எனக்கு தான்.
சேஃப் ட்ரைவ் பண்ண வேண்டியதானே?
சேஃப் டிரைவ் தான் பண்ணுவோம். பட் ஆப்போசிட்டில் வரவங்க என்ன அந்த மாதிரி தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஸ்க்ரூ போல்டு எதனா ஒன்று மாட்டுருவாங்க உடம்புல.
கேர்ஃபுல்லாக இருங்க. எங்க
பொண்ணுங்க நம்ப வச்சிருக்குங்க, அது நம்புற மாதிரியே நம்ப வச்சு அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் லவ் பண்ணி அப்படியே போயிடுவாங்க. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
லவ் ஃபெயிலியரா நீங்கள்?
நான் லவ் இருக்கலாம், லவ் தாடி கொஞ்சம் லைட்டாக வளர்ந்துருக்கு ப்ரோ.
இருக்கலாம். பிரேக்கப் ஆயிடுச்சோ?
பிரேக்கப்னு சொல்ல முடியாது, அவங்க போயிட்டாங்க. நான் கரெக்டாக தான் இருந்தேன், அவங்க போயிட்டாங்க.
ஓவர் கம் பண்ணி வந்துட்டீங்களா அதுக்கப்புறம்?
வேற என்ன ப்ரோ பண்ணுறது, அவ்வளோதான். நான் லைஃப்பில் வந்து தானே ஆகணும். நம்மளுக்கு ஏற்றது எங்கன்னா இருப்பாங்க. இதை வேற வீடியோ போட்டால் இன்னும் கல்யாணம் வேற அவ்வளோ பொண்ணு கொடுத்தா போயிட போகிறாங்க.
ஸ்வீட்டான மெமரிஸ்?
ஸ்வீட்டான மெமரிஸ் இருக்குது. எனக்கு ஸ்வீட்டான மெமரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பேபி பிறந்துச்சு.
அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கடைசியாக பேசினது தான் எனக்கு ஸ்வீட் மெமரிஸாக இருக்குது.
ஏன்?
பேசி மூணு வருஷம் ஆகுதுல.
ஓ, எதனால்?
அது எது தெரில.
ஸ்வீட்டான மெமரிஸ் காலேஜ் பசங்களோட இருந்தது. காலேஜ் பசங்களோட வாழ்ந்தது, டூர் போயிட்டு வந்தது, அதெல்லாம் என்னோடய ஸ்வீட்டான மெமரிஸ்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மிஸ் பண்ணுறீங்களா?
அதிகமாக, ரொம்ப அதிகம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக மிஸ் பண்ணுறேன். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வருஷமாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸை.
பூமியில் இன்றைக்கி கடைசி டே. ஸோ நீங்கள் பேலன்ஸ் இருக்கிற டைம் யாரோட ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அப்படி எதுவும் கிடையாது. என் கம்ப்யூட்டருக்கு போயிட்டு கேம் போட்டு அப்படியே உட்காந்துருவேன் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிகிட்டு, அவ்வளோதான் அவ்வளோதான் ப்ரோ, சில். வேறு நான் ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக இவங்க கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும் யாரும் கிடையாது. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கால் பண்ணி பேசுவேன், அவ்வளோதான், நத்திங் எல்ஸ்.
விஜய் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். தளபதி ரொம்ப பிடிக்கும்.
ஏன் விஜயோட விஜய் ஃபேனா நீங்கள்? ரொம்ப பிடிக்குமா?
சந்தோஷமாக இரு, சாவ போகிறோம் தெரிஞ்சிச்சு. சந்தோஷமாக என்னென்ன பண்ண முடியும் பண்ண நிற்கலாம்.
எங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட வந்து ஜஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு போனால் நல்லாயிருக்கும்னு நினைப்பேன்.
நான் எல்லா லைஃப்பில் யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேனோ அவங்களாம் ம மறுபடியும் ஒன்றிணைச்சி அவங்க கூட ஒரு நாள் அந்த டைம் சாகிற வரை அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு செத்து போயிடணும்.
ஃப்ரெண்ட்ஸோடு தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எல்லா இடத்துக்கும் போவேன், எல்லாமே பண்ணுவேன். என்னெல்லாம் பண்ணலையோ அது எல்லாத்தையும் பண்ணுவேன்.
ரொம்ப ஒரு பிச்சைக்காரனும் பணக்காரனும் ஒரே சேரில் உட்காரணும் ப்ரோ.
சூப்பர் பாய். ஏன்?
ஆமாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து. அதுதான் நடக்கணும் ப்ரோ, அதுதான் இருக்கணும். விஜய் கூட சொல்லியிருப்பார், அவர் இப்போ பாலிடிக்ஸில் வந்திருக்காரு, அது சொன்னாலும் இது வந்து பெருசாக பேசுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, நம்ம நாட்டோடைய புவர் மேனும் ரிச்சஸ்ட் மேனுக்கும் ஒரே மருந்து கிடைக்கணுன்ற மாதிரி தான். ஒரே இது எல்லாருக்குமே இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதுதான் ப்ரோ நடந்து லாஸ்ட்டாக உலகமே அழிஞ்சாலும் ஒரு சந்தோஷமாக சாகலாம்.